Hi friends, welcome to our channel. நம்மள நிறைய பேர் மூட்டு வலி, கை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலியால் ரொம்பவே கஷ்டப்படுவோம். இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. வயசானவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு கால் வலி அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த ஒன்றை மட்டும் நம்ம செஞ்சாவே போதும், ரொம்ப சூப்பராக நம்முடைய கை வலி, கால் வலி, இடுப்பு வலியை நம்ம குறைக்க முடியும். எப்பப்போ நமக்கு வலி வருதோ அப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா நமக்கு அதிகமாக பெயின் கில்லர் மாத்திரைகள் தான் கொடுப்பாங்க. இந்த பெயின் கில்லர் மாத்திரைகளை நம்ம தொடர்ந்து எடுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போ வலி வருதோ இதை சாப்பிட்டு சாப்பிட்டு அதுவே வந்து ஒரு பழக்கமாகவும் மாறிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இதை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு எடுத்துக்கலாங்க. இதுக்காக நம்ம கல்லுப்பு தான் எடுத்துக்கணும், பவுடர் உப்பு எடுத்துக்கக்கூடாது. இது கூடவே அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கறி மஞ்சளே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மஞ்சளை இந்த உப்பில் நல்லா இந்த மாதிரி சுற்றி கலக்கி எடுத்துக்கணும். உப்பு ஃபுல்லாகவே இந்த மஞ்சள் நல்லா படர்ந்து இருக்கணும். இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். காட்டன் துணி கொஞ்சம் கெட்டியான துணியாக இருக்கணும். இந்த துணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த உப்பை கொட்டிக்கலாங்க. ஒரு ரப்பர் பேண்டோ அல்லது ஒரு சின்ன துணியோ எடுத்து இந்த உப்பு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக கட்டி விட்டுக்கலாங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். நமக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாவோ அல்லது நமக்கு வேறு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருந்தால் கூட மூட்டு வலி அதிகமாக இருக்கும். பெண்கள் அவதிப்படுற முக்கியமான ஒரு வலி என்னென்னா மூட்டு வலியும் இந்த குதிகால் வலியும். அவங்க ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று வேலை பண்ணுறதால கூட இந்த மூட்டு வலி, குதிகால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பெண்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் கூட இந்த கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த டைமில் கூட நாம் இதை பண்ணும்போது சூப்பராக நமக்கு ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மூட்டையை இதுக்கு மேலே வச்சு நல்லா சூடு பண்ணி எடுக்கணும். நம்ம வச்சுருக்கக்கூடிய துணி நல்லாவே சூடாகும். அதே சமயத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மஞ்சளோட வாசமும் கொஞ்சம் வர மாதிரியே இருக்கும். அந்த இரும்பு கல் நல்லா சூடாக இருக்கிறதால சட்டுன்னு நமக்கு சூடாகி கிடச்சிடுங்க. இப்போ எந்தெந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த துணி நல்லா சூடாக இருக்கிறதால நம்ம காலில் படணும் அந்த சூடு. இதுவே இடுப்பு வலியாக இருந்தால் படுக்க வச்சுட்டு பின்னாடி நாமளே ஒத்தடம் கொடுத்து விடலாம், அல்லது தனக்கு தானே கூட உட்காந்துட்டு ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. இதே மாதிரி கழுத்து பகுதியில் அதிகமாக வலி இருந்தால் அந்த இடத்துலையும் ஒத்தடம் கொடுத்துக்கலாம். நாம் இப்போ துணியில் இந்த உப்பை கட்டி வச்சுருக்கிறோம். இதுக்கு பதிலாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு கூட நம்ம சூடு பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி துணியில் கட்டி நம்ம வச்சுக்கும் போது எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ எடுத்து டக்குன்னு எடுத்து சூடு பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நாம் இந்த மாதிரி துணியில் கட்டி வச்சு யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு கடுகு எடுத்துக்கலாங்க. நம்ம சமையல் கட்டில் தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கடுகு.
வலி நிவாரணி பிரச்சனைகளுக்கு கடுகு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ஸ்டார். நம்ம பிரியாணிக்கு போடக்கூடிய ஸ்டார்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு ஸ்டார் மாதிரியே இருக்கும். இதில் நிறைய பூக்கள் இருக்கும். இதை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு இடிக்கல்லோ அல்லது ஒரு அம்மியோ எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருளை அதில் கொட்டிட்டு முக்கியமாக மூணாவது இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கல்லுப்பு. பவுடர் உப்பு சேர்த்துக்கிறத விட கல்லுப்பு தான் இதை சேர்த்துக்கணும். இதில் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாங்க. நாம் இதை மிக்சியிலெல்லாம் போட்டு அரைக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சோன்னா அந்த கடுகில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை எல்லாம் சேர்ந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி அம்மியில் வச்சோ அல்லது ஒரு இடிக்கல்ல வச்சோ நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நமக்கு ஓரளவுக்கு கொர கொரன்னு வரும். ரொம்ப மைய நம்ம தட்டி எடுக்கணும்னு கிடையாது. ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சி வந்தாவே போதும். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்து நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடியதை அதில் போட்டுக்கலாங்க. நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா கடுகு எண்ணெய். எல்லா கடைகளையுமே கிடைக்கும் கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் ஒரு சூப்பரான ஒரு வலி நிவாரணி மருந்து அப்படின்னு சொல்லலாம். சித்த மருந்துகள்லையும் வைத்தியசாலைகளெல்லாம் வாங்க வாங்கக்கூடிய எண்ணெய்களில் அதிகமாக கடுகு எண்ணெய் சேர்த்துருப்பாங்க. இந்த கடுகு எண்ணெயில் நம்ம ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம இன்னொரு எண்ணெய் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு எண்ணெயும் நம்ம ஈக்குவலாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு இதில் ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் இதை இப்படியேவும் யூஸ் பண்ணக்கூடாது. அடுப்பை இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்ல சூடு ஆக ஆக இந்த எண்ணெய் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் நுர மாதிரி வர ஆரம்பிக்குங்க. நல்லா தீயிற அளவுக்கெல்லாம் நல்லா போட்டு தீக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி காய்ச்சி எடுத்தாவே போதுங்க. இப்போ நல்லா காஞ்சி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம தீயை ஆஃப் பண்ணிக்கலாம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு சூடு பொறுக்கிற வரைக்கும் நம்ம கீழே தூக்கி வச்சுக்கணும். ரொம்ப சூடாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஆறுன நிலையிலையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது கூடவே நம்ம அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கறி மஞ்சள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நம்ம எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ கூட ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த காலில் நம்ம இதே இடத்துல ஏற்கனவே ஒத்தடம் கொடுத்துருந்தோம். எப்படி ஒத்தடம் கொடுக்கணும் அப்படின்னு முதலையே நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஒத்தடம் கொடுத்து முடித்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இதை ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் வழிகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கை வச்சே இந்த மாதிரி நல்ல ஒரு மசாஜையும் கொடுக்கணும். நம்ம கையில் இருக்கக்கூடிய சூடும் அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய வெத வெதப்பான சூடும் ஒன்றா சேர்ந்து நல்ல ஒரு சூடு கிடைக்கும் அந்த காலுக்கு.
இதே மாதிரி இடுப்பு பகுதியில் அதிகமாக வலி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலையும் நம்ம ஒத்தடம் கொடுத்துட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு போட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி மசாஜிங் பண்ணி கொடுக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது நல்லா பொறுமையாக நம்ம மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நமக்கு நாமே கூட மசாஜிங் பண்ணலாம். நம்ம பொறுமையாக உட்காந்து கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி விட்டோம்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய சூடும் சேர்ந்து வரும். இப்போ நம்ம தேய்ச்சி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு காட்டன் துணியோ அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ எடுத்துக்கலாம். நாம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா மசாஜிங் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியோ அல்லது பேப்பரோ இந்த மாதிரி சுற்றி வச்சாவே போதுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.